ஏசி காரில் நீண்ட தூரம் பயணம் செல்கிறீர்களா? அப்போ இந்த ஒரு பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. வாந்தி மயக்கம் இதனால் தான் வருதா? பொதுவாக வெளியில் இருந்து வரக்கூடிய தூசு வாசனைகள் மற்றும் காற்றின் வெப்பம் காரணமாக இன்டர்னல் கூலிங் மோடை ஆன் செய்த நிலையிலேயே பயன்படுத்துவோம். இது சிறிய தூர பயணங்களுக்கு பயனாக இருக்கும். நீண்ட நேர பயணத்தின் போது அல்லது ஒரு குழுவாக பயணம் செய்யும் போது வாகனத்தின் உள்ளேயே உள்ள காற்றை மீண்டும் மீண்டும் சுழற்றும் நிலை ஏற்படுகிறது. இதனால் ஆக்சிஜன் அளவு குறைவு. சுவாசத்தின் காரணமாக கார்பன் டை ஆக்சைடு அதிகரிக்கும். தூக்க மயக்கம், வாகன ஓட்டுநர்கள் அதிக கொட்டாவி மற்றும் சோர்வு ஏற்படும். உடல் செயல் வீரியம் குறைந்து பயணத்துக்கே இடையூறு ஏற்படும். இவ்வாறு உள்ள இடையூறுகளை தவிர்க்க நீங்கள் இதை முயற்சி செய்யலாம். எக்ஸ்டர்னல் ஏர் இன்டேக் மோடை ஒரு சிறிய நேரத்திற்கு பயன்படுத்தி வெளிப்புற காற்றை உள்ளே கொண்டு வரலாம். ஒவ்வொரு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை இன்டர்னல் கூலிங் மோடை ஆஃப் செய்து வெளியில் உள்ள காற்றை பயன்படுத்தி குளிரூட்ட வேண்டும். இதன் மூலம் ஆக்சிஜன் அளவை மீண்டும் சீராக்கி தூக்க மயக்கத்தை குறைக்கலாம். ஏசி வசதி கொண்ட வாகனங்களில் பொதுவாக குளிரூட்டும் அமைப்புடன் தொடர்புடைய ஒரு சிறிய பட்டன் காணப்படும். இந்த பட்டன் செயல்பாடுகளின் மூலம் வாகனத்தின் குளிரூட்டும் முறையை மாற்றிக்கொள்ள முடியும். இன்டர்னல் கூலிங் மோட் இந்த நிலையில் வாகனத்தின் உள்ளேயே உள்ள காற்றை எடுத்துக்கொண்டு குளிரூட்டும். எக்ஸ்டர்னல் ஏர் இன்டேக் மோட் இந்த நிலையில் வாகனத்தின் வெளிப்புறத்தில் இருந்து காற்றை எடுத்து குளிரூட்டும். இதை தவிர்க்கும் எளிய வழிகள்: எக்ஸ்டர்னல் ஏர் இன்டேக் மோடை ஒரு சிறிய நேரத்திற்கு பயன்படுத்தி வெளிப்புற காற்றை உள்ளே கொண்டு வரலாம். ஒவ்வொரு ஒன்று அல்லது இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை இன்டர்னல் கூலிங் மோடை ஆஃப் செய்து வெளியில் உள்ள காற்றை பயன்படுத்தி குளிரூட்ட வேண்டும். இதன் மூலம் ஆக்சிஜன் அளவை மீண்டும் சீராக்கி தூக்க மயக்கத்தை குறைக்கலாம். வெகு நேரம் பயணம் செய்தால் இடைவேளை எடுங்கள். வாகனத்தை நிறுத்தி வெளியில் கால் கைகளை அசைத்து முகத்தை கழுவுங்கள். ஒரு காஃபி அல்லது தேநீர் குடிப்பதன் மூலம் உடல் சோர்வை தணிக்கலாம். இந்த நடைமுறைகள் உடலின் ஆற்றலை மேம்படுத்தி பயணத்தை சந்தோஷமாகவும் பாதுகாப்பாகவும் செய்ய உதவும். இவற்றை கடைபிடிப்பதன் மூலம் நீண்ட தூர பயணங்களிலும் சோர்வில்லாமல் பாதுகாப்பாகவும் ஆரோக்கியமாகவும் பயணம் செய்ய முடியும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.